குந்தளித்த காதல் அவனை தத்தளிக்க வைத்தது நான்கு விழிகளின் சந்திப்பு காதல் என்ற தித்திப்பை தந்தது நான்கு சுவர்களுக்குள் வாங்கிட முடியாதது தெய்வீக காதல் நல்ல மனங்களின் கூட்டணி காதலுக்கு முன்னணி ஆனது மனித உணர்வில் காதல் கண்ணுக்கு தெரியாத மின்னலாய் விஸ்வரூ விஸ்வரூபம் எடுத்தது மனித உணர்வில் காதல் கண்ணுக்கு தெரியாத மின்னலாய் விஸ்வரூபம் எடுத்தது ஜடமாக மனிதன் இருந்தாலும் காதல் நாகமாய் படம் எடுத்தது ஜடமாக மனிதன் இருந்தாலும் காதல் நாகமாய் படமெடுத்தது போராட்டக்களம் போன்று காதல் போர்க்களமும் கேட்டது வாழ்வா சாவா என்று ஒரு நொடியில் கவிஞன் வர்ணித்த வர்ணனைகள் பல வண்ணங்கள் கொண்டவை தீப்பந்தம் காதல் பந்தத்தை கொளுத்துவது வாடிக்கையே இதை வேடிக்கை பார்ப்பது பொழுது போகாத சுட்டெரிக்கும் சுட்டெரிக்கும் நெருப்பிலும் சங்கு போன்று வெளுத்து ஒளிவீசும் தெய்வீகக் காதலர் ஆத்மா